Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நல்ல காரசாரமாக எண்ணெயில் மிதக்கக்கூடிய எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யலாம்னு நாங்கள் பார்க்க போகிறோம். இது நல்ல சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு பார்த்திங்க அப்படின்னா இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ஒரு பர்ஃபெக்டான காம்பினேஷனில் இருக்கும். ஸோ கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் செஞ்சு பார்க்கலாம். இப்போ வாங்க இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணுறதுக்காக ஒரு கடாய் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்க்குறோம். இப்போது இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்ல மிளகு சேர்த்துருக்கேன். அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் வெந்தயம் சேர்க்கணும். அதிகம் சேர்த்துட்டோன்னா கசப்பு தன்மை ஏற்படும். அப்புறமா ஒரு அரை கப்பு போல் தேங்காய் வந்து ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி சேர்க்கணும். இது கூட சின்ன வெங்காயம் இது வந்து ஒரு 10 போல் நம்ம சேர்க்கணும். இவ்வளோ சேர்த்துட்டு இதை நல்லா வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இந்த மாதிரி வறுத்து அரைச்சி நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பண்ணோம் அப்படின்னா அதோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். அப்புறமா தோல் உரிக்காமலே ஒரு 5லேருந்து 6 பூண்டு இதை வந்து நம்ம சேர்க்கணும். தோல் உரிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இவ்வளோத்தையும் போட்டுட்டு நல்லா வந்து வறுத்தெடுங்க. இது வந்து நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். அதுக்காக ரொம்ப ஹை ஃப்ளேமில் போட்டு வறுக்கக்கூடாது. மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சு தான் நம்ம வறுக்கணும். அப்போ தான் தீஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ ஸ்டவ்வை முற்றிலுமாக ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், அப்புறமா மல்லித்தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறோம். மஞ்சள் தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதும். இவ்வளோ தான் மசாலா நம்ம சேர்க்குறது. நீங்கள் தேவைப்பட்டால் இதில் ரோஸ்ட் பண்ண கியூமின் பவுடர், சீரக பொடி, அப்புறமா கரம் மசாலா வேணும் அப்படின்னா கூட ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்க்கலாம். இப்போது எல்லாம் சேர்த்துட்டு இதை வந்து இந்த இருக்கக்கூடிய அந்த சூட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பொடிகளோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். அதுக்கப்புறமா நம்ம இதை நல்லா ஆற வச்சுட்டு அரைச்சி எடுக்கணும். இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் மட்டும் தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி நல்லா பேஸ்ட்டாக எடுத்து அதை மாற்றி வச்சிடலாம். மாற்றி வச்சதுக்கப்புறமா அதே கடாயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் வந்து ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவு வரைக்கும் நம்ம நல்லெண்ணெய் சேர்க்கணும். இது ரொம்ப முக்கியம். நல்லெண்ணெயில் நம்ம கத்திரிக்காய் குழம்பு பண்ணோம் அப்படின்னா தான் உடம்புக்கும் ஹெல்த்தியாக இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இது சின்ன சின்னதாக நீள வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு கத்திரிக்காய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சைஸ் கத்திரிக்காவை எடுத்து இதை நாலாக கட் பண்ணி எடுக்கணும். நான் வந்து இந்த கொண்டையை வந்து கட் பண்ணி எடுத்தேன். நீங்கள் அது வேணும் அப்படின்னா பேக் சைடில் நாலாக கட் பண்ணிக்கோங்க. அந்த தண்டை வந்து நீங்கள் அப்படியே வச்சுருக்கலாம். இப்போ இது இவ்வளோத்தையும் நம்ம இதுக்குள்ளே போட்டுடலாம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு அப்படின்னாலே சின்ன சின்ன கத்திரிக்காவாக தான் எடுத்துக்கணும் நீங்கள். இதுவே பெரிய சைஸ் கத்திரிக்காவாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதை நாலாக கட் பண்ணி அப்படி போட்டுக்கோங்க.
இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா வந்து வதக்கணும். கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயிலே நீங்கள் நல்லா வறுத்தெடுக்கும்போது இந்த கத்திரிக்காயோட கலர் வந்து கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறமா நம்ம இதில் தக்காளி சேர்க்க போகிறோம். நான் 2 மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் இப்போ இதில் சேர்க்க போகிறேன். எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். இப்போ இந்த எண்ணெயிலே தக்காளி, வெங்காயம், அப்புறமா இந்த கத்திரிக்காய் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா ஒரு பகுதி அளவு நல்லா வெந்து வரட்டும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இது வந்து ரெடியாகி முடிக்கிறது வரையுமே நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் கண்டிப்பாக வேக வைக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா வரும். இப்போது இது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு முக்கால் பங்களவு, அதாவது ஒரு லெமன் சைஸு புளி எடுத்து அதை நல்லா கரைச்சிட்டு ஒரு சின்ன பவுலில் நான் எடுத்திருக்கேன். இது வந்து ஒரு அரை கப் அளவு புளி தண்ணி இருக்கும். இதை வந்து நம்ம இதுக்குள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. புளி தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதை எல்லாத்தையுமே இதுக்குள்ளே சேர்க்கணும். இப்போது இது ஒரு முறை இந்த மாதிரி கிளறி கொடுத்துட்டு அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுங்க. எந்த ஒரு கொரகொரப்பும் இருக்கக்கூடாது. எவ்வளோ நைஸாக நம்ம அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பேஸ்ட்டு எல்லாத்தையுமே நம்ம இந்த குழம்பு கூட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரை அலசி ஒரு 1லேருந்து 2 கப்பு போல் தண்ணியும் ஆட் பண்ணிடுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். சேர்த்துட்டு இனிமேல் கடைசியாக ஒரு முறை இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம இதில் உப்பு சேர்க்கணும். உப்பு பார்த்திங்கன்னா 1லேருந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் வந்து உப்பு சேர்க்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம புளி தண்ணி ஆல்ரெடி சேர்த்துருக்கோம், அது கொஞ்சம் புளிப்பாக தான் இருக்கும். அதனால் உப்பு நம்ம கரெக்டாக சேர்த்தோம் அப்படின்னா தான் டேஸ்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்க்குறேன். உப்பு சேர்த்துட்டு இனிமேல் இதை நல்லா கொதிக்க வச்சு நம்ம வேக விட போகிறோம். லோ மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க. வச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு இது நல்ல லோ ஃப்ளேமில் வற்றி வரணும். அது வரைக்கும் நம்ம வேக விடணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எந்த அளவுக்கு வற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இப்போ ஒரு 8லேருந்து 9 நிமிஷம் கிட்ட ஆயிட்டு நல்லா வந்து வற்றி வந்திருக்கு. நம்மளுக்கு எண்ணெய் எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வெளியே நல்லா திரிஞ்சு வரணும். அது வரைக்கும் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடியாக இருக்குன்னு. இனிமேல் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். உங்களுக்கு இன்னும் நல்லா வற்றி வரணும், இன்னும் எண்ணெய் எல்லாம் வெளியே வரணும் அப்படின்னா இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் கூட நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு இன்னும் வேக விடலாம். ஆனால் நம்மளுக்கு கத்திரிக்காய் எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா நல்லா வெந்துருச்சு. இனிமேல் விட்டுட்டோன்னா இது நல்லா மசிய ஆரம்பிச்சிரும். அந்த கத்திரிக்காய் வந்து முழு கத்திரிக்காவாக நம்மளுக்கு கிடைக்காது. ஃபைனலாக ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னா நாட்டு சக்கரை, வெல்லம், சுகர் எது வேணால் நீங்கள் வந்து போடலாம். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு போடுங்க. இதுவும் போட்டுட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப அருமையான டேஸ்ட்லேயே இருக்கும். லேசான ஒரு இனிப்பு, புளிப்பு, அப்புறமா காரம் எல்லாமே சேர்ந்து இந்த கத்திரிக்காய் குழம்பு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ பக்காவாக இருக்கும். நம்மளுக்கு ஹோட்டல், ரெஸ்டாரண்ட்ல எல்லாம் தருவாங்க இல்லை, அந்த ஒரு டேஸ்ட்லேயே நம்ம வீட்லேயும் செய்யலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் நான் சொன்ன மெத்தட் படி நீங்கள் வந்து உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.